ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேதவசனம் இப்படியாக சொல்கிறது: இஸ்ரவேல் சித்தீமிலே தங்கியிருக்கையில் ஜனங்கள் மோவாபின் குமார்த்திகளோடு வேசித்தனம் பண்ண தொடங்கினார்கள். எண்ணாகமம் 25:1. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த அதிகாரத்தை குறித்து நாம் கடந்த நாட்களில் தியானிச்சிருக்கிறோம். பிலேயாமனுடைய ஒரு காரியம், இஸ்ரவேல் மக்களை எப்படியாக சாபத்திற்குள்ளாக கொண்டு போனார்கள் என்று. இந்த பிலேயாம் ஒரு புறதேசத்து மனிதனாய் இருந்தாலும் அவனை தேவன் ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதத்தினால் ஆசீர்வதித்திருந்தார். அப்போ இந்த பிலேயாம் இஸ்ரவேல் மக்களை அழிக்கும்படியாக பாலாக்கு ராஜா பொறுத்தின அந்த கூலிக்காக ஆசைப்பட்டு இவர்களை அழிக்க சபிக்க வரும்பொழுது அது கர்த்தருக்கு விருப்பமில்லை என்பதை அறிந்து கர்த்தர் அவனுடைய வாயினாலே அவர்களை ஆசீர்வதிக்க வைக்கிறார். இந்த காரியங்கள் எல்லாம் முடிஞ்சிட்டதுக்கு அப்புறம் பிலேயாம் என்ன பண்ணுறாருன்னா, பாலாக்கு ராஜா கிட்ட இப்படியாக சொல்லுகிறார், இப்படியெல்லாம் செஞ்சால் இவங்க வழிபட மாட்டாங்க, நீங்கள் ஒரு வழி பண்ணுங்கள், உங்களுடைய தேசத்தில் இருக்கிற பெண்களை நீங்கள் அவங்களுடைய தேசத்துக்கு அனுப்பி அவர்களை விபச்சாரத்திற்கு அழைத்து கொண்டு வரும்படியாக நீங்கள் செய்யுங்க, அதே போல் விக்கிரக ஆராதனை காரியங்களை செய்யுங்க என்று இந்த அதிகாரத்தில் நம்ம பார்க்குறோம். அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த தேசத்து பெண்களை அனுப்பி இஸ்ரவேல் மக்கள் இந்த பெண்களோடு கூட விபச்சாரம் செய்யும்படியாகவும் வேசித்தனங்களை செய்யும்படியாகவும் அந்த தெய்வத்தினுடைய விக்கிரக ஆராதனை காரியங்களை புசிக்கும்படியாகவும் செய்து அதன் மூலியமாக அன்றைக்கி பார்த்தீங்கன்னா 24,000 பேர் அந்த வாதியில் இறந்தாங்க. இதுக்கு காரணம் யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பிலேயாம். பிலேயாமுக்கு தெரியும் எந்த இடத்துல அடித்தா எந்த இடத்துல காரியம் நடக்கும்னு சொல்லிட்டு. அவருக்கு தெரியும் நம்மளுடைய பலவீனங்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த பிலேயாம் இடத்துல இன்றைக்கி நம்ம சாத்தானை நிறுத்தி பார்ப்போம். சாத்தானுக்கு தெரியும் உங்களுடைய பலவீனம் என்னன்னு சொல்லிட்டு. ஆண்டவர் சொல்கிறார், உங்களுடைய பலவீனத்தில் நான் பலனாய் இருப்பேன் என்று. ஆனால் சாத்தான் என்ன பண்ணுகிறான்னா, நம்முடைய பலவீனத்தை அறிந்து திரும்ப திரும்ப அந்த பலவீனத்தில் நம்ம விழுந்து போகும்படியாக செய்கிறான். இந்த பிலேயாம் இஸ்ரவேல் மக்களுடைய பலவீனத்தை அறிந்து அவன் என்ன பண்ணுறான்னா, இந்த பலவீனத்தை செய்யும்படியாக, இந்த பாவத்தை செய்யும்படியாக அவர்களை தூண்டினால் அவர்களை அவருடைய தேவனே அடிப்பார் என்று சொல்லி அந்த வீக்னஸ் அவன் புரிஞ்சு வச்சிருந்தான். கர்த்தருக்குள் பிரியமானவர்களை, நீங்களும் நானும் சாத்தான் நம்மை நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறான். அவன் நமக்கு நம்முடைய வீக்னஸ் அவனுக்கு தெரியும் என்பதை அறிந்து அவனுடைய சித்தத்திற்கு நாம் இணை கொடுக்காதபடிக்கு தேவனை நாம் சார்ந்திருந்து சாத்தானை ஜெயித்து இந்த பாவமான வாழ்க்கையை ஜெயிக்கும்படியாக தேவன் நமக்கு உதவி செய்வாராக. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, நாங்கள் வாசித்து தியானித்த அந்த வேத வசனத்தின் பிரகாரம், ஆமாம் ஆண்டவரே, சாத்தான் எங்களுடைய பலவீனத்தை அறிந்து ஆண்டவரே, ஆண்டவரே அந்த பலவீனத்தின் மூலமாய் ஆண்டவரே உம்மையே ஆண்டவரே நாங்கள் கோபப்படுத்தும்படியாக, உம்முடைய தண்டனைக்கு நாங்கள் ஆளாகும்படியாக எங்களை செய்கிறான் ஆண்டவரே. நாங்கள் சாத்தானுடைய ஆண்டவரே காரியங்களை அறிந்து ஆண்டவரே நாங்கள் உம்மை சார்ந்து ஜெயம் எடுக்க உதவி செய்யும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.